ரொம்ப நாளாக ஜிமிக்கி கம்மல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் ஆசைப்பட்டு இருந்தாங்க.
எங்க கூட்டிட்டு போயிருக்கீங்க? எது கண்ணை பத்தி இருக்கிறீங்க?
முக்கியமான ஒரு விஷயம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆர்டர் கொடுத்துட்டேன். இன்னைக்கு தான் என் கையில் டெலிவர் ஆச்சு. சரி, என்ன சர்ப்ரைஸாக இருக்கும் சொல்லு?
ஏதாவது சாக்லேட் வாங்கிட்டு வந்திருப்பீங்க, டெடி பேர் வாங்கிட்டு.
டெடி பியர் கிடையாது, நீ வந்து ரொம்ப நாளாக ஆசைப்பட்டது. இப்போ ரெயின்சிகா பாப்பா பார்க்க ஆரம்பிச்சிட்டா பாருங்க.
ஏய் என்னங்க ஜிமிக்கி கம்மலா? ஏய் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தேன்.
ஆமாம்,
ஏய் சைனா
புது செயின் 22 கேரட்டில் ரெயின்சிகா பாப்பாவுக்கு இன்னொன்று ஆர்டர் பண்ணேன். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயின் இருந்தது, இப்போ ரெயின்சிகா பாப்பாவுக்கு இன்னொன்று. தோடு பாருங்க, ரெயின்சிகா பாப்பாவுக்கு வச்சு பார்க்குறாங்க பாருங்களேன்.
ரசமலாய்.
ரசமலாய் பார்த்த மாதிரி இருக்கு. மீன் குழம்பு, மீன் பொரிச்சது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ஜாய்மெண்ட்டு தான். Hey guys, this is Rainsha. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃப் வீட்டுக்கு வந்துட்டாங்க, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். பிரச்சனையெல்லாம் சால்வ். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி February 14 Valentine's Day, lovers day, எது வேணாலும் சொல்லலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபுக்காக கிஃப்ட்டு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 1 இல்லை 2 வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் அதில் என்ன இருக்குது அப்படின்றது தெரியும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் வந்து ஆர்டர் கொடுத்துட்டேன் February 14க்கு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில சில பிரச்சனைகள், சங்கடங்கள், சரி ஓகே அதெல்லாம் நடந்தது நடக்கட்டும், எல்லார் லைஃப்லையும் நடக்கிற விஷயங்கள் தான். அதுக்காக நம்ம அதையே நம்ம நினச்சிட்டு இருக்கக்கூடாது, கடந்து போகிறது தான் வாழ்க்கை அப்படிம்பாங்க. நம்ம கடந்து போயிடணும் எந்த விஷயத்தையுமே, சரிங்களா? டைம் வந்து ஹீல் பண்ணும். நமக்கு டைம் ஆக டைம் ஆக நமக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகிடும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா என் பிரச்சனை அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ஃபேமிலி ஒரு பக்கம் பார்க்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒய்ஃபுக்கு தேவையான விஷயங்கள் செய்யணும். அப்புறம் வந்து இன்றைக்கி February 14 அப்படின்றனால அவங்களுக்காக சர்ப்ரைஸாக சில விஷயங்கள் பண்ணணும். 2019 லவ் பண்ண ஆரம்பித்தோம். 2021 மேரேஜ் ஆச்சு. ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா February 14 வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கிஃப்ட் பண்ணிவிடுவேன். அந்த கிஃப்ட்லாம் பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 கிஃப்ட்டு உள்ளே இருக்குது. இப்போ வந்து ஒருத்தங்க மட்டும் கிடையாது, பாப்பாவும் வந்துட்டாங்க. ஸோ 2 பேருக்குமே நம்ம கிஃப்ட்டு பண்ணி ஆகணும். சரி ஓகே, இதில் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம வந்து ஒய்ஃபுக்கிட்ட போய் அவங்களுக்கு சர்ப்ரைஸாக காட்டுவோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இதில் என்ன இருக்குது அப்படின்றத உங்ககிட்ட காட்டிடுறேன். ஒரு பவுனில் ஜிமிக்கி கம்மல் என் ஒய்ஃபுக்கோசரம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆர்டர் கொடுத்துட்டேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் என் கையில் டெலிவர் ஆச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதை நம்ம போய் சர்ப்ரைஸாக கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்சிகா பாப்பாவுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது, அதையும் காட்டுறேன். ரொம்ப நாளாக ஜிமிக்கி கம்மல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் ஆசைப்பட்டு இருந்தாங்க. இன்றைக்கி லவ்வர்ஸ் டே அன்றைக்கி நான் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். இப்போ தான் ஆர்டர் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக என் கைக்கு வந்திருக்கு. 22 கேரட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்சிகா பாப்பாவுக்கு இன்னொரு செயின். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு செயின் இருக்குது, 2 பவுனில் ஒரு செயின் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெயின்சிகா பாப்பாவுக்கு ஒரு செயின் வாங்கிட்டு வந்தேன். ரெயின்சிகாவுக்கும் இது தெரியாது, அது குழந்தை பாப்பா தெரியாது, ரெயின்சிகா மம்மிக்கே இது தெரியாது இல்லை. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே நம்ம கொண்டு போய் ப்ரெசென்ட் பண்ண போகிறோம். குழந்தைக்கு நம்ம சேவிங் பண்ணி வைக்கணுங்க இல்லைங்களா, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுனுக்கு இப்போ ரெண்டாவது பவுன் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து இந்த கோல்டு செயின் அண்டு கோல்டு ஜிமிக்கி கம்மலை வந்து பார்த்தீங்கன்னா போய் ப்ரெசென்ட் பண்ணுவோம். அவங்க ரியாக்ஷன் எப்போ இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஏங்க என்ன பண்றீங்க?
எங்க கூட்டிட்டு போறீங்க? எது கண்ணை பத்தி இருக்கிறீங்க?
முக்கியமான ஒரு விஷயம். ஏய், இன்னைக்கு என்ன டே?
இன்னைக்கா?
ஆமாம், புதன்கிழமையா?
புதன்கிழமை.
வேலண்டைன்ஸ் டே நீ தான் சொன்ன.
ஆமா சொன்னேன்.
அதை நான் மறக்க மாட்டேன். சரி, உனக்காக ஒரு விஷயம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எப்பயுமே வர சொல்லுவீங்களே.
சரி, என்ன சர்ப்ரைஸாக இருக்கும் சொல்லு?
சர்ப்ரைஸா ஏதாவது சாக்லேட் வாங்கிட்டு வந்திருப்பீங்க, டெடி பேர் வாங்கிட்டு வந்து.
டெடி பியர் கிடையாது. நீ வந்து ரொம்ப நாளாக ஆசைப்பட்டது, நீ வந்து அடிக்கடி கேட்டது, வெயிட் பண்ணி.
ஏ சாம்பார் சாதம்.
சாம்பார் சாதமா? சரி ஓகே, இன்னைக்கு பார்த்துடலாம் என்ன ஏதுன்னு. இங்கே பாரு, ரெயின்சிகா பாப்பா பார்க்க ஆரம்பிச்சிட்டா பாருங்க. போய் பாருங்க.
என்னது இந்த பேக் தான் கிஃப்டா?
பேக் கிடையாது, என்ன இருக்குன்னு பாருங்க பேக்கில்.
என்னது? ஏய் என்னங்க ஜிமிக்கி கம்மலா? ஏ ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தேன்.
ஆமாம்
சர்ப்ரைஸா வாங்குனீங்களா?
ஆமாம், எப்படி இருக்குது? ஓகேவா உனக்கு?
ஏ சூப்பரா இருக்குங்க, ரொம்ப thanks.
ஆ okay. இந்த ரெயின்சிகா பாப்பாவுக்கு புதுசாக இன்னொன்று கொண்டு வந்திருக்கேன். வாப்பா ரெயின்சி, வந்து பாருப்பா, வந்து பாரு.
இது எனக்கு இல்லையா?
ரெயின்சிகாவுக்கு தூக்கம் வந்துருச்சு. ஆ, என்ன இருக்குன்னு பாருங்க.
இது எனக்கு இல்லையா?
ரெயின்சிகா பாப்பாவுக்கு
ஏய் சைனா.
புது செயின், புதுசாக வந்து 22 கேரட்டில் ரெயின்சிகா பாப்பாவுக்கு இன்னொன்று ஆர்டர் பண்ணேன்.
ஏய் இது எனக்கு இல்லையாங்க, இவளுக்கா?
உனக்கு ஒன்று வேணுமா?
இன்னைக்கு என்ன எனக்கு தானே வாங்கி தரணும், இவளுக்கு என்ன வாங்கி கொடுக்குற?
சரி, ரெயின்சிகாவுக்கு போட்டு விடு. பார்த்தியா, ரெயின்சிகாவுக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயின் இருந்தது. இப்போ ரெயின்சிகா பாப்பாவுக்கு இன்னொன்று. உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தா அவள் கோச்சுக்குவாள்ல,
இப்போ இவளுக்கு மட்டும் ஒண்ணு, எனக்கு வந்து சின்னுண்டா.
உனக்கு மட்டும் கிஃப்ட் கொடுத்தா கோச்சுக்குவாள் ரெயின்சிகா பாப்பா. அதான் ரெயின்சிகாவுக்கு ஒரு கோல்டு செயின் ஒன்று எடுத்துக்கப்பா. பேக் உனக்கு தான்ப்பா, பேக் எடுத்துக்கோ. போகலாமா கோயிலுக்கு போகலாமா? இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் சாப்பாடு?
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா, நீங்க எனக்கு வந்து gift கொடுத்துக்கிறீங்கல்ல, நீங்க வாங்கியிருக்கீங்கன்னா எனக்கு தெரியாது, இருந்தாலும் உங்களுக்கோசரம் நான் வந்து உங்களுக்கு பிடிச்ச மீன் குழம்பும் மீன் வறுவலும் செஞ்சு வச்சிருக்கேன்.
ஆ ஆ மீன் குழம்பு மீன் வறுவலா? சரி வாங்க பார்ப்போம்.
எஸ்.
தோடு பாருங்க ரெயின்சிகா பாப்பாவுக்கு. அவங்க மம்மிக்கு கொடுத்த தோடை ரெயின்சிகா பாப்பாவுக்கு வச்சு பார்க்குறாங்க பாருங்களேன். அவளுக்கு இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவள் கொஞ்சம் வெயிட் பண்ணி போடுவாள்.
ஏ நிஜமா சூப்பரா இருக்குங்க டிசைன். இங்க பாருங்களேன், இந்த டிசைன் பாத்தீங்களா, அழகா இருக்குல்ல?
இந்த டிசைன் எப்படி இருக்கு?
இதுல அழகா பாருங்க, உள்ள ஒரு பீட் வேற தொங்கிட்டு இருக்கு, ஜிங் ஜிங் டிங்னு ஆடும்.
ஆ ஓகே ஓகே, பிடிச்சிருந்தா ஓகே, எனக்கு சந்தோஷம்.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
ஆ சரி ஓகே. ரெயின்சிகா பாப்பாவுக்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பெருசான வாட்டி அவளுக்கு ஒன்று வாங்கி கொடுத்துட்றேன்.
உனக்கும் வாங்கி தரேன் சாமி.
ஓகேவா? இனிமேல் தான் செய்ய ஆரம்பிக்க போகிறீங்களா?
ஆமாங்க, எல்லாம் வந்து மீன்லாம் மசாலா போட்டு வச்சிருக்கேன்.
ஆ
நீங்க சாப்பிட்றேன்னு சொன்னீங்கன்னா சூடா பொரிச்சிடலாம்.
சரி ஓகே, செஞ்சு கொடுங்க, நம்ம சாப்பிடுவோம்.
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா மீன் குழம்பு வித் மீன் வறுவல்.
ஓ, லவ்வர்ஸ் டேக்கு ஸ்பெஷலா?
ஆமா, ரகசியமா ஒன்று செய்யலான்னு பார்த்தா நீங்க வந்து இங்க வந்து பார்த்துட்டீங்க.
நான் ஒரு gift கொடுத்தேன், நீங்கள் ஒரு gift. இது என்னது?
இது வந்து இனிப்பு கொடுக்கலைன்னா எப்படி, அதான் அது ரசமலாய்க்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, ரசமலாயா?
ஆமா, நீங்க ரசமலாய்னா gift சாரி, ஸ்வீட்ல ரசமலாய்னா இவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால அதுக்கான தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ
இது வந்து மீன் குழம்புக்கானது. இதை அரைச்சி வச்சது மசாலா, அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
ஓகே, சரி சரி, ஓகே, ரெடி பண்ணுங்க, சாப்பிடுவோம். சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம் இன்றைக்கி டேவை. 2 கிலோ மீனும் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பேவா இல்லை எப்படி?
குழம்பு பாதி, வறுவல் பாதி.
வறுவல் பாதி குழம்பு பாதியா?
ஆமா,
எவ்வளோ நேரம் ஆகுங்க? பார்க்கும்போதே வந்து எப்போ சாப்பிடணும்னு தோணுது.
அவ்வளோதான். இன்னும் ஒரு 5 நிமிஷம்.
ஆ
மீனை போட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எடுத்துட்டோம்னா ரெடி மீன் குழம்பு.
ஓகே, மீன் குழம்பு அருமையாக ரெடியாக இருக்குது பாருங்களேன். இப்போ வந்து நம்ம இதை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி நல்லா தூங்க போகிறோம். காய்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேலண்டைன்ஸ் டே வந்து ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்சிகா மம்மிக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை வந்து நான் வந்து கொடுத்துட்டேன். உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப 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 ஹாப்பியா இருக்குதுங்க.
சரி ஓகே, ரெயின்சி வந்து தூக்கம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு வந்து ரொம்ப பசிக்குது. சரி போ பாடுப்பா.
எனக்கு கிஃப்ட் கொடுத்ததோட மட்டும் இல்லாம பாப்பாவுக்கு சேர்த்து கொடுத்தீங்களா, அதெல்லாம் செம்ம ஜாலியா இருந்துச்சு தெரியுமா?
ஆ சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிடலாமா?
வாங்க, சீக்கிரமா சாப்பாடு பொரிச்சுட்டு வந்துச்சு.
ஆ
சீக்கிரமா மீனை பொரிச்சு தந்துடுறேன்.
சரி சரி ஓகே, நம்ம வந்து சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நல்லா தூங்குவோம்.
சந்தோஷத்துல வாய் உளருதுங்க.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க போல்.
ரசமலாய்
ரசமலாய் பார்த்த மாதிரி இருக்குது. சரி ஓகே, ரசமலாயை வந்து பார்த்துட்டோம், அதுவும் செஞ்சு தர போகிறாங்க. மீன் குழம்பு, மீன் பொரிச்சது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ஜாய்மெண்ட்டு தான். சரி ஓகே, நம்ம பிரச்சனை ஒரு சைடு இருக்கட்டும், நம்ம ஃபேமிலி ரன் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக பண்ணணும். சரி
சீக்கிரம் வாங்க, சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம அவுட்டிங் போறோம்.
ஆ சரி ஓகே, அவுட்டிங் கிளம்புவோம். அவுட்டிங் போயிட்டு கோயிலுக்கு போகிறது, பார்க்கு போகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் என்கேஜிங்காக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.